Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வர்ற vinayagar chathurthi அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் மிக எளிமையாக எப்படி vinayagar chathurthi கும்பிடலாம் அப்படிங்கிறத பற்றியும், ரொம்ப சாஃப்டான வாயில் வச்சாலே கரையக்கூடிய ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய kozhukattai எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வலம்புரி vinayagar எடுத்து வச்சு அவருக்கு அழகாக அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த vinayagar பெருமான் பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்குது இல்லையா, ஒரு முழு தேங்காயில் செஞ்ச ஒரு வலம்புரி vinayagar. எப்போதுமே வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய vinayagar வந்து வச்சுருப்போம். ஆனாலும் ஒரு வலம்புரி vinayagar வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வாங்கி வைங்க. வலம்புரி vinayagar ஏன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து நம்ம பூஜைகள் வந்து செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் வலம்புரி vinayagar வந்து வீட்டில் வைக்கக்கூடாது, இளம்புரி vinayagar தான் வீட்டில் வைக்கணும் அப்படிம்பாங்க. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி செவ்வாய் நாட்களில், புதன்கிழமையில், chathurthi நாளில், இந்த நாள்லலாம் வலம்புரி vinayagar வச்சு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதனால் வலம்புரி vinayagar ஒன்று வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வந்து kozhukattai செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுட்டு அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா 1 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதாவது 1.5 கப்பு தண்ணிக்கு 1 கப்பு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நல்லா நிறைய கப்பு நிறைய வர்ற மாதிரி அரிசி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த தண்ணி நல்லா சூடாக இருக்கும்போதே அந்த மாவை கொட்டிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த சூடில் கிண்டுறப்போ மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். kozhukattai வந்து 24 ஹவர்ஸ் இருந்தாலுமே நல்லா வந்து இறுகி போகாமல் அப்படியே வந்து நம்ம சாப்பிடும்போதே நல்லா கரையிற மாதிரி ஒரு kozhukattai இருக்கும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். நம்ம கையில் பிடிச்சி நம்ம வந்து அந்த மாவை வந்து உருட்ட முடியாது. அதனால் கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா கையில் பிடிக்கிற பதத்துக்கு அந்த சூடு கம்மியானதுக்கப்புறம் கையில் பிடிச்சி நல்லா இது மாதிரி அடித்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா அடித்து உருட்டினோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சீக்கிரம் வந்து நல்லா ஹார்டாகாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா உருட்டிட்டோம். நம்ம உருட்டும் போது கையில் ஒட்டக்கூடாது, அப்படி நம்ம வந்து உருட்டி வச்சுக்கணும். இப்போ அது அப்படியே அந்த மாவு வந்து அந்த சூட்டோடு அப்படியே கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பூரணத்துக்கு ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து அந்த பாத்திரம் சூடானதுக்கப்புறம் நான் வந்து 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன்.
நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் துருவி வச்சுருந்த தேங்காய் பூ நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ கொழுக்கட்டை செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது அரை மூடி தேங்காய் துருவல் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அந்த நெய்யில் சேர்த்து நல்லா அந்த சூட்டில் வந்து கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையை வந்து ஒன்று ரெண்டாக அடித்து அதையும் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் நடக்கடலை பருப்பு இருந்தாலும் அதையும் அப்படியே வந்து ஒன்று ரெண்டாக அடித்து சேர்த்தோம் அப்படின்னா பொட்டுக்கடலையோட நிலக்கடலை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இந்த வெள்ளை எள்ளு உண்மையாலுமே ரொம்ப பூரணம் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது இந்த வெள்ளை எள்ளு. நம்ம கடித்து கொழுக்கட்டை சாப்பிடும்போது அங்கங்கே நம்மளுக்கு வந்து நர நரன்னு தட்டுப்படும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் வந்து வெள்ளை எள்ளும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அந்த வெல்லத்தையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். அது அப்படியே பார்த்திங்கன்னா அந்த மணம் வந்து அப்படியே நம்ம மூக்குக்கு வரும். அப்படி ஒரு மணமாக இருக்கும். அப்படியே வீடே மணக்கும் இந்த பூரணம் வந்து அப்படியே அந்த நெய்யில் வதங்குறப்போ. அதுக்கப்புறம் வதக்கிட்டு அப்படியே எடுத்து நம்ம வச்சிடலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வேக வைக்கிறதுக்காக அடுப்பில் தண்ணி வச்சாச்சு. அது அப்படியே அந்த தண்ணி சூடாகிறதுக்குள்ளேயும் நம்ம வந்து கொழுக்கட்டையை ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். இப்படி மாவை நம்ம தொட்டு பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து மோதகம் மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். மோதக கொழுக்கட்டை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். ஒரு கொரோனா கொழுக்கட்டைன்னு கூட அதை சொல்லலாம். ரொம்ப சூப்பரான ஒரு கொழுக்கட்டை. அது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ மாவு வந்து நல்லா ரவுண்டாக வந்து சாஃப்டாக அப்படியே வந்து சுற்றி வந்து நல்லா அமுத்தி விட்டு அதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூரணத்தை எடுத்து வச்சு அப்படியே வந்து மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டுட்டு அப்படியே சுற்றி சுற்றி எடுத்தோம் அப்படின்னா பூரணம் உள்ளே போயிடும், அப்படியே வந்து மூடிக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து அந்த வரி வரியாக வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்பூன் இருக்குது இல்லையா, அந்த ஸ்பூனில் அப்படியே லைட்டாக அந்த ஹேண்டு வச்சு அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணி விடும்போது அந்த கோடு வந்து அழகாக வரும். நீ கையில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த சுற்றி இந்த பூரணம், அதாவது இந்த கொழுக்கட்டையை நல்லா அமுத்தி பிடிக்கும்போது நல்ல வலுவழுப்போடு வரும். இது மாதிரி கோடு போட்டுட்டு அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து அந்த கொரோனா கொழுக்கட்டை ரெடி பண்ண ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பூரணம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா ஃப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு நடுவில் பூரணம் வச்சு நல்லா வந்து உருண்டை மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து ஃபுல்லாக வந்து உருண்டை பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக மேலேயும் கொஞ்சம் மாவு வச்சு விட்டுட்டு சுற்றி வந்து நல்லா அமுத்தி விட்டுட்டு கையில் மறுபடியும் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். கையில் லைட்டாக எண்ணெயோ இல்லை லைட்டாக தண்ணியோ தொட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒட்டாது, நல்லா வலுவழுப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பாஸ்மதி ரைஸு. இதை நீங்கள் சாயந்தரம் வந்து விநாயகருக்கு பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து காலையில் இந்த அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. கொஞ்சமாக எடுத்து கழுவி ஊற வச்சுருங்க, நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இது மாதிரி நல்லா உருட்டிட்டு அந்த அரிசியில் அப்படியே வந்து பெரட்டி வச்சுக்கோங்க. சுற்றி நம்ம பெரட்டணும் அப்படின்னா அந்த அரிசி வந்து அப்படியே ஒட்டிரும். இது வந்து நல்லா பாசுமதி ரைஸில் நம்ம செய்யும்போது நல்லா நீள நீளமாக பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செய்யுங்க. என்றைக்குமே ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்யலாம். இப்போ தட்டத்தில் எண்ணெய் தடவிட்டு இப்போ வந்து இதை ஆவியில் வேக வச்சுக்கலாம். இப்போ ரெடி பண்ண கொழுக்கட்டை எல்லாமே நான் எடுத்து தட்டத்தில் வச்சுக்கிறேன். இது நல்லா அப்படியே வந்து வேகட்டும். இந்த அரிசி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொழுக்கட்டை வேகிறப்பவும் இந்த அரிசி வேகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு முக்கால் பதம் வெந்திருக்கும். கடித்து சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குங்குமப்பூ வந்து கிடைக்காது. இன்னொன்று குங்குமப்பூ வந்து ரொம்ப காஸ்ட்லியும் கூட. அதுக்காக கொஞ்சம் அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பீட்ரூட் இருக்குல்ல, அந்த பீட்ரூட்டை லைட்டாக துருவிட்டு அதோட குட்டி குட்டி பீஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொழுக்கட்டை வந்து முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் அதை வைங்க. ஃபஸ்ட்டே வச்சிங்க அப்படின்னா அந்த ரெட்டிஸ் ஃபுல்லாமே கலந்துரும். அதனால் கொழுக்கட்டையோட கலர் மாறிடும். அதனால் முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் அதை ஒவ்வொரு குட்டி குட்டி பீஸாக வச்சிங்க அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே குங்குமப்பூ வச்சு நம்ம சமையல் பண்ணது மாதிரியே இருக்கும். இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன ஐடியா தான். இது கண்டிப்பாக இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை நல்லா வெந்துடும் இல்லையா, நம்ம எடுத்து வந்து விநாயகருக்கு முன்னாடி அழகாக வச்சிடலாம். அவ்வளோ சாஃப்ட்டு கொழுக்கட்டை எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா கையில் ஒரு பூ மாதிரியே வந்ததுங்க. அதே போல் இந்த கொரோனா கொழுக்கட்டையுமே வந்து நல்லா வெந்து அந்த அரிசி பதத்தோடு அந்த சாப்பாடோடு மேலே இருக்கும்போது பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ எடுத்து விநாயகருக்கு முன்னாடி வச்சுட்டு அப்படியே தீப தூபமெல்லாம் நம்ம காமிக்கலாம். எப்போதும் போல் நம்ம வந்து பூஜைகளை வந்து செஞ்சுக்கலாம்.
விநாயகருக்கு முன்னாடி பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். தீபம் ஏற்றிட்டு விநாயகருக்கு முன்னாடி கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ அப்படியே வந்து சாம்பிராணியும் காட்டி விட்டாச்சு. இப்போ ரொம்ப சூப்பரான சிம்பிளான ஒரு பூஜையும் பண்ணியாச்சு. ரொம்ப அழகான ரொம்ப பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப soft ஆன ஒரு கொழுக்கட்டையும் நாம் வந்து செஞ்சாச்சு. இந்த vinayagar chathurthi க்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு வந்து சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த ஆணை முகத்தானின் அருளும் அனுகிரகமும் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இனிப்பான சம்பவங்களும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் மன நிறைவும் வாழ்க்கையில் நிறைஞ்சு இருக்கட்டும் அப்படின்னு நானும் இந்த விநாயகர் பெருமான்கிட்ட மனதார வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.